சேற்றில் விழுந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார். நாற்றமெல்லாம் ஜீவரத்தம் கொண்டு மாற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகின்றார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில், நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன், தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர் என்று சங்கீதக்காரன் எழுதி வைத்திருக்கிறார். சங்கீதக்காரன் இந்த வசனத்தில் கூறுவதை கவனியுங்கள். நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன் என்கிறார். இதுதான் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்கான ரகசியமாகும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு திருஷ்டாந்தத்தை கூறினார். ஒரு பணக்கார மனிதனுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்களில் சிறியவன் தன் தகப்பனிடம் தனக்குரிய ஆஸ்தியை பங்கிட்டு தர சொல்லி வற்புறுத்தி வாங்கி தொலைதூர நாட்டிற்கு சென்று ஆஸ்தியை எல்லாம் நண்பர்களுடன் வீணாய் கழித்து விட்டான். அவன் பசியுற்ற போது வயிற்றை நிரப்ப பன்றி மேய்க்கும் வேலையை செய்தான். அந்த பன்றிகளுக்கு வைக்கும் தவிட்டினால் தன் வயிற்றை நிரப்ப ஆசையாயிருந்தான். அதுவும் அவனுக்கு கிடைக்கவில்லை. அப்பொழுது அவனுக்கு புத்தி தெளிந்தது. அவன் எழுந்து தன் தகப்பனிடம் சென்று, தகப்பனே, உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்தேன். உம்முடைய மகன் என்று அழைக்கப்படவும் நான் தகுதியானவன் அல்ல. என்னை உம்முடைய வேலைக்காரனாக வைத்துக் கொள்ளும் என்று கூறுவேன் என்று சொல்லிக்கொண்டு அவன் புறப்பட்டு வந்தான். அவன் வருவதை கண்ட அவன் தகப்பன் மனதுருகி ஓடிச் சென்று அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனுக்கு முத்தம் செய்தான். தான் சொல்ல நினைத்ததை தகப்பனிடம் கூறினான். தகப்பன் அவனை மன்னித்து அவனை தன் புத்திரனாக ஏற்றுக்கொண்டான். நம் பாவங்களை மறைப்பதால் என்ன பயன்? இன்று மறைத்தாலும் ஒரு நாள் நியாயாதிபதியான தேவாதி தேவனுக்கு முன்பாக நிற்க வேண்டுமே. இன்று நாம் பாவிகள் என்பதை உணர்ந்து நம்மை சிருஷ்டித்த தேவாதி தேவனிடம் திரும்பி வந்து நம் பாவங்களை அவரிடம் கூறி மன்னிப்பு வேண்டினால் நம் தகப்பனாகிய தேவன் நம்மை ஏற்றுக்கொண்டு நம்மை தம்முடைய பிள்ளைகளாக அங்கீகரிக்க ஆயத்தமாயிருக்கிறார். ஏனெனில் அவர் தாமே தம்முடைய குமாரனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நமக்காக இந்த பூமிக்கு அனுப்பி நம்முடைய பாவங்களின் பரிகார பலியாக அவரை சிலுவைக்கு ஒப்பு கொடுத்து அவர் மூலமாய் பாவ மன்னிப்பை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். இன்றும் அவர் வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறார். நம்முடைய பிள்ளைகள் நம்மை தேடி வரமாட்டார்களா என்று ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது நமது பாவங்களை மறைக்காமல் அறிக்கையிட்டு அவரிடத்திலே உண்மையாய் மன்னிப்பை கோரினால் மன்னித்து ஏற்றுக்கொள்வார். நீங்கள் அவ்வாறு மன்னிப்பை பெற்றுக்கொள்ள தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.